வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது ராதிகா சரத்குமார் புகார், என்ன மேட்டர்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய திமுகவின் மிகவும் முக்கிய ஒரு ஆபாச பேச்சாளர் என்று சொல்லும் அளவிற்கு இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மீது வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ராதிகா சரத்குமார். அப்படி என்ன வழக்கு என்றால், தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. அதில் பரப்புரையின் போது தேர்தலில் வந்து பரப்புரை வந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அதில் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரப்புரை செய்யும் போது அவதூறாக வந்து பேசியதாகவும் அதன் பேரில் வந்து பார்த்திங்கன்னா காவலாளர் ஆணையிடம் வந்து அலுவலகத்தில் புகாரும் வந்து பார்த்திங்கன்னா அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரச்சாரத்தின் பொழுது தங்களை அவதூறாக பேசியதன் காரணமாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வந்து புகாரில் வந்து கேட்டு கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் திமுகவில் மிகுந்த ஒரு பரபரப்பு என்பது ஏற்பட்டு கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆல்ரெடியே அவர் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழலில் புதுசாக இன்னொன்னா அப்படின்ற மாதிரி தான் வந்து அரசியல் வட்டாரங்கள் விமர்சனங்களும் ஒரு பக்கம் வந்து பேசி கொண்டிருக்கும் சூழலில் தற்பொழுது இவருடைய பேச்சால் சமூக வலைத்தளங்களில் இந்த ஒரு தகவல் என்பது மிகவும் ஒரு பரபரப்பையும் கிளப்பி இருப்பதன் காரணமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. நன்றி, வணக்கம். நாம் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் அடுத்தடுத்து பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.